திருவொற்றியூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டார். திருவொற்றியூர் கே வி கே அருகே முன்னாள் திமுக நகர அவைத்தலைவரும் சட்டமன்ற உறுப்பினர் சங்கரின் தந்தையுமான பரசுராமனின் முப்பத்தி இரண்டாவது நினைவு நாளை முன்னிட்டு ஆர் எஸ் பாரதி பொதுமக்களுக்கு ஐந்து கிலோ அரிசி உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்த நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர்கள் சொக்கலிங்கம், கோமதி சந்தோஷ், மாவட்ட அவைத்தலைவர் கணேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஆர் எஸ் பாரதி, தேர்தலில் வெற்றி பெறாத நிர்மலா சீதாராமன் எப்படி இருமுறை நிதியமைச்சர் ஆனாரோ அதுபோலத்தான் செந்தில் பாலாஜிக்கு இலாக்கா ஒதுக்கீடு செய்யப்பட்டதும் என தெரிவித்தார்.
செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்தமட்டிலும் முடிக்கப்பட்ட வழக்கு. அது நீதிமன்றத்தில் இப்போ வேற மாதிரி போயிட்டு இருக்கு. வழக்கெல்லாம் நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால அதற்குள்ளே நான் சொல்ல விரும்பவில்லை. இது திட்டமிட்டு பழிவாங்கப்பட்ட மேல்முறை செஞ்சு உணவு எல்லாரும் என்ன நினைச்சேன், பிஜேபி என்ன நினைச்சதுன்னா, எப்படி மகாராஷ்டிரால சரத்பவாருடைய தம்பி அஜித் பவார் இழுத்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் இழுக்கலான்னு பார்த்தாங்க. ஆனா இவர் வந்து உறுதியா இருந்தாரு. இழுக்க முடியலன்னு உடனே சீ சீ இந்த படம் முடிக்கணும்னு விட்டுட்டு கடைசியில் நீதிமன்றம் சார்பாக வெளியில விட்டார். ஏன் நிர்மலா சீதாராமனுக்கு நிதி மந்திரி கொடுக்குறாங்க? அந்த மாதிரி எம்எல்ஏ எம்பி கூட ஜெயிச்சு வரல. சில பேருக்கு பதவி கொடுக்கறதுக்கு சில காரணம் இருக்குல்ல, அது போல அதே காரணங்கள் அந்த இது கொடுத்து.